Tindivanam அடுத்த ஓமந்தூர் ஸ்ரீராம் தனியார் பள்ளியில் மாணவர் தலைவர் பதவியேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. திண்டிவனம் அடுத்த ஓமந்தூரில் இயங்கி வருகின்ற ஸ்ரீராம் சீனியர் செகண்டரி பள்ளியில் மாணவர் தலைவர் பதவியேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் முரளி என்கின்ற ரகுராமன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு நிர்வாக இயக்குனர் ராஜசேகர் முன்னிலை வகித்தார். இதில் பிரம்மதேச காவல் ஆய்வாளர் பிரகாஷ் பள்ளி மாணவர் தலைவருக்கு பேட்ச் அணிவித்து அறிவுரைகளை வழங்கி மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினார். இதில் மாணவர்களின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர் சுரேந்திரன், பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.